தமிழ்நாட்டுல கடைசியா நடந்த தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது யாருக்காவது ஏதாவது நினைவு இருக்கா?
தமிழ்நாட்டுல கடைசியா எனக்கு ஞாபகம் இல்லைன்னா, இந்திய அளவுலன்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு நான்
தமிழ்நாட்டுல கடைசியாக தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்ட நபர் யாருன்னா சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர், ஆட்டோ சங்கர்.
ஆட்டோ சங்கரா?
தவறா நினைக்க வேண்டாம்.
இன்னொரு டைம் இன்னொரு டைம் இன்னொரு டைம்
இல்ல இருந்துட்டு போகுது அது, அதனால ஒண்ணு. அட சவுக்கு சங்கர் நம்ம அண்ணன் தாப்பா, ஒண்ணு நினைக்க விடப்பா, அது ஒரு பிரச்சனை இல்லப்பா.
இல்ல இல்ல
இதை போய் ஒரு பெரிய பிரச்சனை வாய் தவறி வர்றதேப்பா. இப்ப சவுக்கு சங்கர் உயிரோட தான் இருக்கிற வாய் தவறு நம்ம அண்ணன் அதை பார்த்தாலும் அவரே கூட சிரிப்பார் ஏதாவது இருக்குல்ல. அதெல்லாம் சங்கர், இப்ப சிவசங்கர், ஆட்டோ சங்கர், சவுக்கு சங்கர் எல்லாம் ஒண்ணுதே விடு. நான் நம்ம நம்ம வேற வேறயா? சவுக்கு ஆட்டோ சங்கர சவுக்கு சங்கரை மாத்தி சொல்லிட்டேன். சொன்னது யாரு? சிவசங்கர். அவ்வளவுதான், விட்டுரு. இது இது இருக்கட்டும், இதை கட் பண்ணாத. அதனால ஒரு சுவாரஸ்யமா தான் போகும், அதை பத்தி பயப்பட நம்ம அண்ணன் தப்பா நினைக்க மாட்டார். அப்ப ஆட்டோ சங்கர் தான் கடைசியாக தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்ட நபர்.
தொண்ணூத்தி ஆறுல ம்
கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறுக்கு அப்புறம் இப்ப நீ எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிப்போச்சு. தொண்ணூத்தி ஆறுனா முப்பது வருஷம் முப்பது வருஷம் ஆயிப்போச்சு.
முப்பது வருஷம்
இந்த முப்பது ஆண்டுகளை என்னுடைய கணிப்பு சரியா இருந்தால் முப்பது ஆண்டுகள்ல இந்தியாவிலேயே வேற தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படவில்லை.
இல்லண்ணா, இந்தியால நிறைவேற்றப்பட்டுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா நிர்பயா டெல்லியில நிறைவேற்ற, தமிழ்நாட்டுல எனக்கு தெரிஞ்சு
ஆஹ் நிர்பய கொலை வழக்கு நடந்துச்சு தமிழ்நாட்டுல. நட தமிழ்நாட்டுல எடுக்கவில்லை. ஆனா நான் நான் தமிழ்நாட்டுல கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படவில்லை என்றால் என்ன காரணம்னா, இந்த சமுதாய மக்கள் கொஞ்சமாச்சும் விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்க, மெச்சூரிட்டி ஆயிருக்காங்க. தூக்கு தண்டனை என்ற ஒண்ணு வேண்டாம்.
ம்
மனிதர்களுடைய உயிரை மனிதர்களே சட்டத்தின் பெயராலோ தண்டனை என்ற பெயராலோ எடுக்க வேண்டாம்னு சொல்றேன். ஆனா இன்னைக்கு துப்பாக்கி சூடு நடத்தி கொண்டிருக்காங்களே, எத்தனை என்கவுண்டர் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு? கடந்த முப்பது ஆண்டுகளை எத்தனை என்கவுண்டர் நடந்திருக்குன்னு பாருங்க.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த படுகொலை தான்.
அவ்வளவுதான். மொதல் தூக்குன்னு சொல்லிட்டு திட்டமிட்டு பண்ண, இன்னைக்கு ஓட விட்டு சுட்டுக் கொல்ற, எல்லாமே ஒண்ணுதானே. தூக்குக்குனாச்சும் போராடுறதுக்கு ஒரு வழி இருந்துச்சு பிரியகுமார்.
கடைசி நொடி வரைக்கும் ஒரு வாய்ப்பு இருந்துச்சு.
கடைசி நொடி வரையும் நம்ம நம்ம ஏழுவர் விடுதலைக்காக போராடலையா? ஏழுவர் விடுதலைக்கு போராடையில எத்தனை எத்தனை தடவை பேசினா ஒரு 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 என்ன சொல்றது, வாழ்வதற்கு ஒரு வழி இருந்துச்சு,
அண்ணா நைட் பன்னெண்டு மணி வரைக்கும் கூட ஒரு வாய்ப்பு இருக்குன்னா, காலையில அஞ்சு மணிக்கு தூக்குனா நைட் பன்னெண்டு வரைக்கும் வாய்ப்பு இருக்கும்.
வாய்ப்பு இருக்கும், வாய்ப்பு இருக்கும். எத்தனை எத்தனை கருணை மனுக்கள் எத்தனை இருந்துச்சு. ஆனா காவல்துறை சட்டத்தின் பேரால் தண்டனை என்ற பேர்ல உடனே உடனே, நான் என்ன சொல்ல வரேன், அவன் கொலைகாரன் தானே இல்லைன்னு சொல்லல, அவன் செஞ்சது கொலைனா அவன் ஒரு காவல்துறை அதிகாரியை வெட்டி கொன்னு இருக்கான், அது கொலை, அதுல மாற்று கருத்து இல்லை, அதுக்கு உய உச்சபட்ச தண்டனை அவனுக்கு கொடுக்கணும். இப்ப காவல்துறை அதிகாரிகள் அவனை சுட்டு கொண்டிருக்காங்களே, அது என்ன? சட்டத்தின் பேரால் செஞ்ச கொலை தானே. அப்ப இந்த கொலையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றான். இதுவும் ஒரு வகையான ஆணவ படுகொலை தான். காவல்துறையவே நீ தொற்றுவியா?
அதிகாரம்.